கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தினம் ஒரு லோகஸ் வார்த்தையின் மூலமாக இந்த காணொலி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வசனத்தின் மூலமாக உங்களை சந்திப்பது சந்திப்பதற்காக தந்த தருணத்திற்காக நான் நன்றி சொல்லுகிறேன். தினம் ஒரு லோகஸ் வார்த்தையிலே நாம் இன்று ஒரு வசனத்தை பார்க்க போகிறோம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலே நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் முதல் வசனத்திலே பிற்பகுதி. பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். யாக்கோபை குறித்து நாம் பார்க்கிறோம். இப்போது யாக்கோபே, நீ பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். இஸ்ரவேல் தேசம், இஸ்ரவேல் ஜனங்களை தகப்பனான யாக்கோபு ஆண்டவர் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் வாக்கு கொடுத்தது போல நான் உனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறேன், நீ அந்த தேசத்தில் சுதந்திரத்துக் கொள்வாய் என்று யாக்கோபை அழைக்கிறார். பேர் சொல்லி அழைத்த தேவன். நம்ம எல்லாருக்குமே ஒவ்வொரு பேர் இருக்கிறது. ஏனெனில் ஒவ்வொரு பேருமே நம்ம அழைப்பதற்காக வைக்கப்பட்டிருக்கிறது. பேர் இல்லை என்றால் நம்ம ஒருவர் எப்படி அழைக்க முடியும்? இந்த உலகத்துல ஒரு பெரிய ராஜா அல்லது முதல் மந்திரி, பிரதமர், பிரசிடென்ட், இப்படி உயர் பதவியில் இருப்பவர்கள் நம்மை பேர் சொல்லி அழைத்தால் நமக்கு எப்படி இருக்கும்? ஓ, இவர் உயர் பதவியில் இருப்பவர்கள் நம்மை அழைக்கிறார்களே, நம்ம பேர் சொல்லிட்டாரு அப்படின்னு ஒரு ஒரு உயர்ந்த ஒரு உயர்வான எண்ணம் வரும் அல்லவா? ஆனால் எல்லாவற்றுக்கும் ராஜாவாகிய நம்முடைய ஆண்டவர், நீ பயப்படாதே, நான் உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, அக்கிரமத்திலிருந்து நான் உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். நீ என்னுடைய பிள்ளையா இருக்கும்போது நீ எதற்கும் பயப்படாது. ஒளியான சேற்றிலிருந்து, பாவங்களிலிருந்து, அக்கிரமங்களிலிருந்து நான் உன்னை மீட்டுக் கொண்டேன், அதனாலே நீ என்னுடையவனாய் இருக்கிறாய், நீ பயப்படாதே. பேர் சொல்லி அழைத்த நம்முடைய ஆண்டவர். வேதத்தில் அநேகமான பிள்ளைகளை குறித்து நாம் பார்க்கிறோம். நாம் பாவம் செய்யும் போதும் சரி, அல்லது பரிசுத்தமாய் வாழும்போதும் சரி, அல்லது நம்முடைய நம்ம இனிமேல் வாழ்க்கை வாழப்போகிற வாழ்க்கை ஆண்டவருக்காக வாழ்கின்ற வாழ்க்கையை இருந்தாலும் சரி, அதற்கு முன்பாக ஆண்டவர் நம்மை பேர் சொல்லி அழைக்கிறவராக ஒருவராக இருக்கிறார். அன்னாள் பிள்ளையில இல்லாத இருக்கிறாள், ஆண்டவர் அவளுக்கு ஒரு பிள்ளை கொடுக்கிறார். அந்த பிள்ளை தேவ சமூகத்திலே நான் வளர்ப்பேன், அவன் தலையில சவரணத்தை படுவதில்லை என்று ஏலியினுடையத்திலே விட்டுவிடுகிறாள். ஏலிக்கு முன்பாக இந்த சாமுவேல் பணி செய்து கொண்டிருக்கிறான். ஒரு நாள் ஆண்டவர் அவனை அழைக்கிறார், சாமுவேலே சாமுவேலே என்று. ஏலி ஒரு தீர்க்கதரிசி, ஆனாலும் ஆண்டவர் சத்தத்தை அவன் கேட்க முடியவில்லை. ஆனால் அந்த சின்ன பிள்ளைதான் ஆண்டவர் அழைக்கிறார், சாமுவேலே சாமுவேல் என்று பேர் சொல்லி அழைத்தார். அப்படிப்பட்ட சாமுவேல் தான் இஸ்ரவேல் தேசத்தின் ராஜாவாகிய சவுலையும் தாவீதையும் அபிஷேகம் பண்ணுவதற்காக ஏற்படுத்தப்பட்டவர், மிகப்பெரிய தீர்க்கதரிசி ஆகிறார். பேர் சொல்லி அழைத்தார்.
கூடவே இருந்தார் ஏலி, ஒரு தீர்க்கதரிசி, அவர் கூட தெரியவில்லை. நம்மை தான் அழைக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்பினால் நம்மை நிச்சயமாக அழைப்பார். நம்ம எங்கிருந்தாலும் நம்மை அழைப்பார். எல்லாரும் ஒதுக்கப்பட்டவராய் தள்ளப்பட்டவர் நாம் இருந்தாலும் கூட பேர் சொல்லி நம்மை அழைக்கிற ஒரு கர்த்தர். ஆதாமே ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய் என்று ஆதாமை கூப்பிட்டு கேட்டார். பகலிலே குளிர்ச்சியான வேலையிலே ஆண்டவர் தோட்டத்திலே உலாவி வரும்போது ஆதாம் பாவம் செய்தபடியாலே கீழ்ப்படியாமைனாலே அவன் ஒளித்துக் கொண்டிருக்கிறான். ஆண்டவரே, நாங்கள் நிர்வாணிகளாய் இருக்கிறோம், அதனால் நாங்கள் உமக்கு பயந்து ஒளித்துக் கொண்டிருக்கிறோம். நீ நிர்வாணி என்று உனக்கு அறிவித்தவன் யார்? ஆதாமே ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய்? அங்கே ஒரு பேர் சொல்லி அழைக்கிறார். அவன் பயத்தினாலே கீழ்ப்படியாமலே இருக்கிறான். அது ஆண்டவருக்கு தெரியும். ஆனாலும் அவன் பாவம் செய்தாலும் கீழ்ப்படியாமல் இருந்தாலும் அவனை அழைக்கிறார். இப்படியாக நாம் பாவத்தில் இருந்தாலும் கூட சரி, ஆண்டவரே நான் பாவம் செய்து விட்டேன், நான் அக்கிரமம் செய்து விட்டேன், என்னை மன்னிங்க என்று நம்ம ஆண்டவர் கேட்கும்போது ஆண்டவர் பேர் சொல்லி அழைக்கிறதா இருக்கிறார். சகேயுவை பாருங்க, அவன் நிறைய ஜனங்களை ஏமாத்திருக்கிறான், பணத்தை நிறைய ஜனங்களை ஏமாத்திருக்கிறான், அவன் ஒரு வரி வரி வசூல் செய்கிறவனா இருக்கிறான். ஆனால் ஆண்டவர் பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்கு இருக்கிறது. திரளான ஜனங்கள் இயேசுவோடு கூட வருகிறார்கள். அவன் குள்ளனா இருந்தபடியாலே அந்த ஜனக்கூட்டத்திலே அவரை காண முடியாதபடி அவருக்கு முன்பாக ஓடி சென்ற ஒரு கட்டத்தை மத்திலே மேலே ஏறி பார்க்கிறான். இயேசு கிறிஸ்து கிட்ட வந்து பார்த்து அவனை அழைக்கிறார். சகேயுவே சகேயுவே இறங்கி வா, சகேயுவே சீக்கிரமா இறங்கி வா. அவன் சகேயு யார் என்று, இயேசு கிறிஸ்து யார் என்று அவனுக்கு தெரியாது. இயேசு என்று ஒருத்தர் இருக்கிறார், நான் பார்க்கலாம் என்று நினைத்தார். ஆனால் அவன் பேர் ஆண்டவருக்கு எப்படி தெரியும்? என எல்லாவற்றையும் அறிந்த நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சகேயுவை அழைத்தார். சகேயுவே இறங்கி வா, நான் இன்றைக்கு உன் வீட்டில் தங்க வேண்டும் என்று. அந்த வீட்டிலே அந்த ஆண்டவர் தங்கினாலே அந்த வீட்டுக்கு ஒரு ரட்சிப்பு வருகிறது. அவன் மனம் திரும்புவனாய் இருக்கிறான். என்னுடைய ஆசையிலே பாதி ஏழைகளுக்கு கொடுக்கிறேன், அதில் நான் ஏமாத்திருந்தால் நாளை தனியா திருப்பி கொடுக்கிறேன் என்று திருப்பி கொடுக்கிறான். ஒரு ரட்சிப்பு கர்த்தர் கொடுக்கிறார். சாமுவேல் ஆசீர்வாதத்தினாலே அவன் பெரிய தீர்க்கதரிசி ஆகிறார். ஆண்டவர் ஒவ்வொருவரையும் பேர் சொல்லி பேர் சொல்லி அழைத்தவர். யாக்கோபை பேர் சொல்லி அழைத்தார். நீ எத்தனை எனப்படுகிறாய், இனிமே இஸ்ரவேல் எனப்படுவாய் என்று பேரை மாற்றி அதன் பிறகு அவனை மிகவும் வசதியாக மிகவும் பலப்படுத்தி அவனை வர்த்திக்க பண்ணுகிறார். ஆபிரகாம் கொடுத்த ஈசாக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படியே தேசத்தை சுதந்திரத்துக் கொள்வாய், நீ எங்கு சென்றாலும் அவனோட இருப்பேன், பயப்படாது, நான் உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடைய பிள்ளை, நீ என்னுடைய மகன், நீ என்னுடைய மகள், அதனால நீ பயப்படாதே, நான் உடனே இருக்கிறேன். பேர் சொல்லி அழைத்த கர்த்தர்.
ஆண்டவர் இப்படிதான் ஒவ்வொரு நாளும் நம்ம சோர்ந்து போகிற நேரத்தில் யாரும் இல்லை, நமக்கு யாரும் துணை இல்லை, உதவி செய்ய யாரும் இல்லை, நம்மை அழைப்பவர் யாரும் இல்லை என்று நீங்கள் இருக்காதீர்கள். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார், உங்க கூடவே இருக்கிறார். பெயர் சொல்லி அழைத்த நம்முடைய ஆண்டவர் இப்படிதான் ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவரையும் கர்த்தர் பேர் சொல்லி அழைக்கிறார். ஆண்டவரே என்னையும் பேர் சொல்லி அழைங்கன்னு நீங்க கேளுங்க. இந்த புதிய நாளிலும் இந்த காலை வேளையில கூட கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். பெயர் சொல்லி நம்முடைய அழைத்த நம்முடைய ஆண்டவர், இதோ நீங்கள் தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று சொன்ன நம்முடைய கர்த்தர், என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று வாக்கு கொடுத்த நம்முடைய ஆண்டவர், தெரிந்து கொண்ட ஜனம், தெரிந்து கொண்ட பிள்ளைகள், இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்மை கர்த்தர் அவருக்காக உருவாக்கி வைத்திருக்கிறார். அதனால் நாம் பயப்படாதபடி இருக்க வேண்டும். பேர் சொல்லி அழைத்த நம்முடைய ஆண்டவர் இஸ்ரவேல் இஸ்ரவேல் என்று யாக்கோபை இஸ்ரவேல் என்று பெயரை மாற்றி அழைத்தார். ஒரே பெயரை மாற்றி அழைக்கிறார். ஆபிரகாமை அழைக்கிறார். நீ உன் தேசத்தையும் உன்னத்தையும் எல்லாவற்றையும் விட்டு என்னோட வா என்று. நீ ஆபிரகாம் எண்ணப்படாமல் இனிமேல் ஆபிரகாம் எண்ணப்படுவாய், சாரா எண்ணப்படாமல் சாராள் எண்ணப்படுவாய் என்று பெயரை மாற்றி உங்களை அழைக்கிறார். பேதுருவை அப்படிதான் அழைக்கிறார். ஒவ்வொரு ஒவ்வொருவரையும் பெயரை மாற்றி பெயரை மாற்றி பெயரை அழைத்து அழைத்து அவரை ஊழியத்தின் பாதையிலே மிகவும் அதிகமாய் வளர்க்கிறார். நீ கேபா எண்ணப்படுவாய் என்றார். இப்படியாக நம்ம ஆண்டவர் பிள்ளையாய் மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்கும் பொழுது நம்ம ஞானஸ்நானத்தினாலே ஒரு பெயரை வைப்பார்கள் அல்லவா? இது எல்லாமே ஆண்டவர் வைக்கிற ஒரு பெயர். ஆண்டவர் எந்த பேர் நீங்க இருந்தாலும் அந்த பேரை வைத்து கர்த்தர் உங்களை அழைப்பார். அழைத்து நம்மை சுத்திகரித்து நம்மை மீட்டெடுத்து நம்ம செய்த பாவங்கள் அக்கிரமம் எல்லாவற்றிலும் மீட்டெடுத்து நம்மை பயப்படாதபடி செய்து வை செய்கிற ஒரு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. நீங்கள் பயப்படாதீர்கள், நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதீர்கள், நீ போகும் இடமெல்லாம் நான் உன்னுடனே இருப்பேன் என்று வாக்கு கொடுத்துக்கிற தேவன். யாக்கோபு அப்படிதான் அழைத்தார். யாக்கோபு என்னும் சிறு பூச்சியே என்று அழைத்த பேர் சொல்லி அழைத்த ஆண்டவர் அவனை அப்படியாக வர்ஷிக்கப்படுகிறார். ஒரு செழுமையான ஒரு வாழ்க்கை, செழுமையான தேசத்தை கர்த்தர் கொடுக்கிறார். அப்படிப்பட்ட வாழ்க்கை, அப்படிப்பட்ட இந்த நாட்களிலே கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தை உங்கள் நிச்சயம் தொற்றுப்பே தொற்றிருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். உங்களையும் பேர் சொல்லி அழைக்கிற ஆண்டவர் இருக்கிறார், பயப்படாதீர்கள். நம்ம ஜெபிக்கலாம். அன்பின் பரிசுத்தமான தகப்பனே, நான் உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன், பயப்படாதே, நான் உன்னை மீட்டுக் கொண்டேன் என்றீரே தகப்பனே. ஆண்டவர், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் நீ பேரா தொட்டு ஆசீர்வதிக்கணுமா ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும். ஆமென். நீங்க பயப்படாதீங்க, கர்த்தர் உங்களோடு இருக்கிறார், உங்கள் பேர் சொல்லி அழைத்திருக்கிறார். அதனால நீ அவருடைய அவருடைய இருக்கிறதுனாலே நீங்க பயப்படாதீங்க. ஆண்டவர் தாமே உங்களை ஒரு ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.